வணக்கம் நண்பர்களே, நான் மெக்கானிக் இளங்கோமணி பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய யூடியூப் சேனலில் எந்த வண்டி பற்றி பார்க்க போகிறோன்னா, இது Pulsar two twenty வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து இன்ஜின் ஒர்க்காண்டி வந்திருக்கு. இப்போ Pulsar two twenty நான் வந்து இன்ஜின் வேலை வந்து எப்படி பார்க்குறேன் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்மளுடைய யூடியூப் சேனலில் பார்க்க போகிறோம். இப்போ வீடியோக்குள்ளே வாங்க. இந்த வண்டியை வந்து நான் வந்து எப்படி வேலை பார்ப்போங்கிறது வந்து பார்ப்போம் நண்பர்களே. நம்ம இந்த வண்டியை வந்து வேலை பார்க்குறதுக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணி பார்த்துக்குருவோம். அதுமாதிரி இந்த வண்டி வந்து கிலோமீட்டர் எவ்வளோ ஓடி இருக்குன்னு பார்க்கும்போது கிலோமீட்டர் வந்து தொண்ணூ தொண்ணூற்றி ஓராயிரம் கிலோமீட்டர் ஓட போகுது. இப்போ வண்டியை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்த்தோம்னா சைனஸ்லேருந்து புகை வந்து ரொம்ப வருது. அப்போது இந்த வண்டியில் வந்து நம்ம ஆஃப் இன்ஜின் வேலை பார்க்க போகிறோம். இப்போ ஆஃப் இன்ஜின் வேலைன்னா நம்ம இந்த வண்டியில் வந்து மொதல் எதை கழட்ட போகிறோன்னா இந்த பெட்ரோல் டேங்கை கழட்ட போகிறோம். அதுக்கப்புறம் இந்த சைனஸரு இதை கழட்டிட்டு இந்த கிளச்சையும் கழட்டணும். கிளச்சையும் கழட்டி இந்த பேரல் கிட்டு இந்த கிட்டு எல்லாத்தையும் வந்து நம்ம இந்த வண்டியில் வந்து கழட்டிட்டு இந்த வண்டியில் வந்து நம்ம என்னென்ன ஜாமான் வந்து புதுசு போட போகிறோம், எந்தெந்த ஜாமானை வந்து லேத்தில் கொடுத்து வேலை பார்த்து போட போகிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம் நண்பர்களே. நம்ம இந்த வண்டியில் வந்து சைனசரையும் கழட்டியாச்சு, இங்கிட்டு கிளச்சையும் கழட்டியாச்சு, அந்த சைடு வந்து கார் விட்டுரு எல்லாம் கழட்டியாச்சு. இப்போ நம்ம கிளச்சை கழட்டிட்டு இந்த மேலே வந்து கெட்டில் உள்ள போல்ட்டு எல்லாத்தையும் லூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம வந்து இந்த டைமிங் செயின் டென்ஷனரை கழட்டினோம்னா ஏற்கனவே வேலை பார்த்தவங்க இந்த டைமிங் செயின் டென்ஷனரை என்ன பண்ணியிருக்காங்கன்னா வெல்டு அடித்து போட்டிருக்காங்க. இது எதுக்காட்டி வெல்டு அடித்து போட்டிருக்குன்னு பார்க்கும்போது இந்த டைமிங் செயின் வந்து போயிடும். போகிறப்ப என்னம்மா செய்வாங்க, இந்த செயினை மாட்டோம்னா நம்ம வந்து இன்ஜினை ஃபுல்லாக கழட்டி தான் மாட்டணும். ஆனால் கழட்டி மாட்டாமல் இந்த மாதிரி வந்து வெல்டு அடித்து போட்டுருவாங்க. வெல்டு அடித்து போடும்போது அந்த டைமிங் செயின் வந்து கொஞ்சம் டைட் ஆயிரும். அப்படிங்கிறப்ப இன்ஜின் சவுண்டு வந்து அரெஸ்ட் ஆயிரும். நம்ம வந்து இந்த வண்டி ஆஃப் இன்ஜின் பார்க்குறனால டைமிங் செயினும் புதுசு போட்டு இந்த டென்ஷனரும் நம்ம புதுசு போட்டுருவோம். அப்போது இந்த வண்டியில் வந்து ஆயில் பம்பு ஆயில் பம்பு வந்து இந்த இடத்துல இருக்கும். அதனால் கழட்டி பார்த்தோம்னா ஆயில் பம்பு ஃபுல்லாமே ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது. இதையும் வந்து நம்ம க்ளீன் பண்ணி போடுவோம். அந்த ஆயில் பம்புனா நம்ம வந்து இந்த Pulsar two twenty எத்தனாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா கழட்டி க்ளீன் பண்ணி போடணும், அதையும் பார்ப்போம். அதுபோக இந்த கிளச்சு அசம்பிளி, இந்த வண்டியில் வந்து கிளச்சு அசம்பிளியை கழட்டி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினேழு ப ஆறாம் மாதம் உரிய கிளச்சு அசம்பிளி. ஏன்னா வண்டி வந்து இந்த வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, அப்போ உள்ள கிளச்சு அசம்பிளி தான் ஓடுது. நம்ம வந்து இந்த கிளச்சு அசம்பிளியை வந்து ஒரிஜினல் வாங்கி போட்டால் நல்லாயிருக்குமா, இல்லாட்டி அதர் பிராண்ட் வாங்கி போட்டால் நல்லாயிருக்குமா அப்படிங்கிறதையும் இந்த வீடியோலேயே பார்ப்போம். இப்போ நம்ம வந்து இந்த கெட்டில் உள்ள இந்த நாலு போல்டு, இந்த ஏட்டம் போல்டு எல்லாத்தையும் கழட்டி நம்ம கெட்டு பேரில் வந்து கழட்டுவோம் நண்பர்களே.
நம்ம அந்த வண்டியில் வந்து பேரல் கிட்டு, அப்போது வந்து மேலே கிட்டு எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து இந்த வண்டியில் கழட்டியாச்சு. இப்போ நம்ம பேரல் கிட்ட வந்து உருவி பார்த்தோம்னா பிஸ்டன் வந்து ரொம்பவும் சீஸ் ஆகிருக்கு. பார்க்கும்போது தெரியும் பிஸ்டனில் ஃபுல்லாமே ரொம்பவும் கோடாக விழுந்துருச்சு. அதனால தான் நமக்கு வந்து சைலன்சர்லேருந்து ரொம்பவும் புகையாக வந்தது. பார்த்தீங்கன்னா தெரியும் ரொம்ப ஆயில் இல்லாமல் ஓடி இருக்கு. இந்த கஸ்டமர் வந்து ஏற்கனவே வந்து இன்ஜின் ஆயில் கரெக்டாக தானே மாற்றினேன், ஒரு வாட்டி அவுட்ரு போகும்போது நல்லா ஒரு எண்பது தொண்ணூறில் போய்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி கீச்சின் சவுண்டு கேட்டு பிடிச்சி நின்றுச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் இன்ஜின் சவுண்டே மாறிடுச்சு. ஆயில் மாற்றி விட்டோன்னே புகையாக வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த பேரல் கிட்டு வந்து புதுசு வாங்கி மாட்ட போகிறோம். ஏன்னா அந்த பேரல் கிட்டை வந்து நம்ம பிஸ்டன் மட்டும் வாங்கி ஓனிங் பண்ணலை, பேரல் கிட்டாவே வந்து நம்ம புதுசு வாங்கி மாற்றிடுவோம். அதுபோக இந்த கிளச்சி அசம்பிளி, இந்த வால்வு பார்க்கும்போது தெரியும் நமக்கு வால்வு வந்து ரொம்பவும் டஸ்ட்டாக இருக்குது. இந்த வால்வு வந்து நம்ம புதுசு ஒரிஜினல் வாங்கி மாட்டி லேத்தில் கொடுத்து லேப்பிங் பார்ப்போம். இந்த சைனசர் சைடு ஹோல்ஸு எல்லாமே வந்து ரொம்பவும் டஸ்ட்டாக இருக்கும். இதனால் லேத்தில் கொடுத்தோம்னா நமக்கு புது வால்வு போட்டு நல்லா நீட்டாக நமக்கு வந்து க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. அதேமாதிரி இந்த கெட்டில் வந்து ரெண்டு ஸ்டெடி பின் இருக்கும். அதையும் வந்து நம்ம மாட்டும் போது கவனமாக மாட்டணும். இதுலேயும் பின்னாடி பேரல்லையும் ரெண்டு ஸ்டெடி பின் இருக்கும், அதையும் வச்சு மாட்டணும். இப்போ நம்ம வந்து இந்த வால்வு வந்து லேப்பிங் பார்த்துட்டு மற்ற ஜாமானாக வாங்கி இந்த வண்டியில் வந்து எப்படி மாட்டி டைமிங் வச்சு மாட்டணும். அப்போது வந்து இந்த டைமிங் செயின்லாம் கழட்டியிருக்கோம். இந்த டைமிங் செயின் பேடுனா ரொம்பவும் தேஞ்சிருக்கு, பார்க்கும்போது தெரியும். இந்த டைமிங் செயின் பேடுனா ரொம்பவும் தேஞ்சிருக்கு. இதெல்லாம் எல்லாமே வந்து நம்ம புதுசு வாங்கி இது லேத்தில் கொடுத்து லேப்பிங் பார்த்து எப்படி மாட்டுறது அப்படிங்கிறத பார்ப்போம் நண்பர்களே. நம்ம அந்த வண்டிக்கு வந்து எல்லா ஜாமானும் வந்து வாங்கியாச்சு. இப்போ நம்ம அந்த கெட்டை வந்து வால்வுல வால்வுனா லேத்தில் வாங்கி ஒரிஜினல் வால்வு வாங்கி லேத்தில் கொடுத்து லேப்பிங் பார்த்தாச்சு. நம்ம வந்து இந்த கெட்டை வந்து வேலை பார்க்குறதுக்கு முன்னாடி பார்த்தோம், ரொம்ப ஃபுல்லாக டஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால் லேத்தில் ஒன்று போல் மிஷினை வச்சு நல்லா நீட்டாக இந்த சைலன்சர் ஹோல்ஸு எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிட்டாங்க. நம்ம வால்வு வந்து ஒரிஜினல் தான் வாங்கி கொடுத்துருக்கோம். ஏன்னா இந்த பழைய வால்வு வந்து இந்த வண்டியில் இருந்ததும் ஒரிஜினல் தான் இருந்துச்சு. ஆனால் ரொம்பவும் கறி பிடிச்சி போய் இருக்குது, பார்க்கும்போதே தெரியுது. இந்த வால்வும் ரொம்பவும் தேஞ்சிருச்சு. அதனால் வந்து நம்ம வந்து புதுசு தான் போடணும். இப்போ நம்ம புதுசு போட்டாச்சு. புதுசு இந்த நம்ம வால்வை பொறுத்தளவு வந்து எந்த வண்டிக்கு மாற்றினாலும் நம்ம வந்து ஒரிஜினல் தான் வாங்கி மாட்டணும். ஏன்னா இந்த வால்வு வந்து ஒரிஜினல் போட்டால் தான் இன்ஜின் ஹீட்டுக்கு வந்து பெண்டாகாது. நம்ம லோக்கல் வால்வு இந்த மாதிரி ஏதோ பிரச்சனை வாங்கி போட்டோம்னா நமக்கு என்ன ஆகும்னா இன்ஜின் ஹீட்டுக்கு வந்து பெண்டாகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது நண்பர்களே. அதனால் எப்பயுமே வந்து இந்த இன்ஜினில் வால்வு வந்து ஒரிஜினல் தான் போடணும். வால்வை மாட்டி இந்த வால்வு உள்ளக்க வந்து ரெண்டு ஆயில் சீல் வரும், அது வந்து மாட்டியாச்சு. அப்போது இந்த வண்டியில் வந்து கேம் சாஃப்ட்டு அதுனா நல்லா இருக்கான்னு பார்த்தா நல்லா இருக்குது. ஏன்னா இந்த கஸ்டமர் வந்து ஒரு வாட்டி தானே ஆயில் இல்லாமல் ஓடிச்சு, மற்றபடி நான் ஆயில் வந்து கரெக்டாக ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஒருக்கா மாற்றிடுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னார். அதனால் வந்து இந்த கேம் சாஃப்ட்னா தேயலை. ஏன்னா ஆயிலே இல்லாமல் ஓடி இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா இந்த கேம் சாஃப்ட்டு இந்த பேரிங்கு எல்லாமே இந்த ஆயில் இல்லாமல் ஓடி தேஞ்சிருக்கும். அதுமாதிரி இங்கிட்டுள்ள ரெண்டு கிராக்ராமு இந்த ரெண்டு இதுவுமே வந்து நல்லா தான் இருக்குது, தேவையில்லை. நம்ம இந்த இதில் வர ரெண்டு நட்டு மட்டும் புதுசு போட்டுடணும். இந்த நட்டு வந்து வால்வு நட்டு வந்து தேஞ்சிருக்கு, பார்க்கும்போது தெரியுது. இந்த சைடு வந்து லைட்டாக தேஞ்சிருக்கும். இந்த வால்வு நட்டுனா பல்சர் டூ டுவெண்ட்டியில் வந்து குறைஞ்ச ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா நம்ம மாற்றினோம்னா இன்ஜின் வந்து ஸ்லோவில் ஓடும் போது கிடிக்கிடிங்கிற ஒரு சவுண்டு வந்து இருக்கா நண்பர்களே. நம்ம வால்வு நட்டு வந்து ஹீரோ ஹோண்டா ஃப்ரெண்டுக்குரிய இது வாங்கியிருக்கு, ஒரிஜினல் வாங்கியிருக்கு. இதை எதுக்காண்டி இந்த ஒரிஜினல் வாங்கி போடுறோம்னா, ஹீரோ ஹோண்டாக்குரிய வால்வு நட்டு வந்து இந்த வண்டிக்கு வந்து கரெக்டாக தான் இருக்கும். இதை வாங்கி போட்டோம்னா பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த நட்டு வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும் பஜாஜோட. அதனால நான் ரெகுலராக இதை வாங்கி போடுவேன். இதோட ரேட் வந்து அறுபத்தாறு ரூபா வருது. ரெண்டு போல்டு ரெண்டு நட்டு சேர்ந்த மாதிரி வந்துடும். இதை வந்து நம்ம வந்து புதுசு போட்டு நம்ம மாட்டுவோம். அதுமாதிரி இந்த வண்டிக்கு வந்து நம்ம வந்து பிஸ்டன் பேரலு கிட்டாவே புதுசு வாங்கியாச்சு. ஏன்னா ஆயில் இல்லாமல் வந்து பிஸ்டன் வந்து ரொம்பவும் சீஸ் ஆயிடுச்சு. நம்ம அந்த பழைய பேரல் இருக்குது. ஏன்னா அந்த பழைய பேரலில் வந்து நம்ம பிஸ்டன் வாங்கி ஓனிங் பண்ணலை. இந்த மாதிரி வந்து பேரலு கிட்டாவே வந்து புதுசு வாங்கியாச்சு. நம்ம புதுசோட ரேட்டு என்ன ரேட்டு வருதுன்னு பார்க்கும்போது புதுசோட ரேட் வந்து மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா வருது. பேரலு கிட்டு பேரல் கிட்டே வந்துடும். இந்த பேரல் கிட்ட வந்து நம்ம மாட்டும் போது பிஸ்டனெல்லாம் வந்து நம்ம வந்து ரிங்ஸை வந்து எந்த வசம் வச்சு மாட்டினா ஆயில் சர்ஃபேஸ் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோலேயே வந்து நம்ம பார்ப்போம் நண்பர்களே. இந்த பேரல் கிட்டு மாற்றும் போது நமக்கு வந்து இந்த கேஸ் கட்டு இதுனா வந்து நம்ம ஒரிஜினல் கேஸ் கட்டு கிட்டாவே வாங்கியாச்சு. ஏன்னா தனித்தனியாக கேஸ் கட்டு கிடைக்காது. ஒரிஜினல் வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபா வருது. இதில் என்னென்ன கேஸ் கட்டு வரும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிளச்சுக்கு ஒரு கேஸ் கட்டு வந்துடும், இன்ஜின் சென்ட்ரு கேஸ் கட்டு, அப்போது மேக்னெட்டு கேஸ் கட்டு வந்துடும். இதில் வந்து பேரல் கேஸ் கட்டு, கெட்டு கேஸ் கட்டு. எதனால் இந்த ஒரிஜினல் போடுறோன்னா, ஒரிஜினல் போட்டோம்னா கொஞ்சம் ஆயில் லீக் ஆகிற கம்ப்ளைண்ட் இருக்காது. ஏன்னா அதர் பிராண்டு போடக்கூடாது இந்த பல்சர் டூ டுவெண்ட்டியை பொறுத்தளவு. அதுபோக வந்து இது வந்து பேஸ்ட்டு வந்துடும். நம்ம கெட்டில் இந்த இடத்துல வந்து ஒரிஜினாலிட்டியாக ஒரு கருப்பு கலர் பேஸ்ட்டு வரும். அது நம்ம கேஸ் கட்டு கிட்டு வாங்கினா தான் அதுலேருந்து வரும். அது போக இது வந்து ஒரு ரப்பர் பேஸ்ட்டு மாதிரி இருக்கும், அது வந்துடுது. சைனசர் கேஸ் கட்டு, அதுபோக வந்து இந்த timing chain tensioner case கட்டு எல்லாமே வந்து வந்துடுது நண்பர்களே. நம்ம இந்த கேஸ் கட்டையும் வந்து எப்படி பொசிஷனாக வச்சு நம்ம மாட்டணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். அப்புறம் இந்த வண்டியில் வந்து நம்ம டைமிங் செயின் டைமிங் செயின் வந்து புதுசு போட போகிறோம். டைமிங் செயின் வந்து புதுசு வந்து என்ன ரேட்டு வருதுன்னா இந்த வண்டிக்கு வந்து ரேட்டு கம்மியாக தான் வரும், இரநூத்தி இருபத்தெட்டு ரூபா வருது. இந்த பல்சர் டூ டுவெண்ட்டியை பொறுத்தளவு இப்போ நம்ம புது வண்டி எடுத்து ஓட்டும் போது வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஒரு இருபதாயிரம் கிலோமீட்டர் கழிச்சு இன்ஜின் வந்து ஓட்டுறதுக்கே ஒரு டூ டுவெண்ட்டி வந்து ஒரு ரஃப்பாக இருக்கும். அந்நேரம் வந்து இந்த டைமிங் செயின் மட்டும் மாட்டினோம்னா அந்த சவுண்டு வந்து அரெஸ்ட் ஆயிரும். நல்லா வண்டி ஓட்டுறதுக்கே நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் நண்பர்களே. நம்ம அதனால் இந்த வண்டிக்கு வந்து ஆஃப் இன்ஜின் வேலை பார்க்கறனால இந்த டைமிங் செயின் அதே வந்து நம்ம புதுசு போட்டுருவோம். இந்த டைமிங் செயின் பேடு பார்க்கும்போது தெரியும், அந்த பேடு வந்து ரொம்பவும் தேஞ்சிருக்கு. இந்த பேடும் வந்து நம்ம வந்து இப்போ புதுசு வாங்கியிருக்கோம்.
பேடு இந்த இது வந்து புதுசு ஒரிஜினல் வந்து என்ன ரேட்டு வருதுன்னு பார்க்கும்போது நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா கிட்ட வருது. நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா வருது. இந்த பேடு வந்து ஒரு பிளாஸ்டிக் பேடு ஒன்று வரும். இந்த இருக்குல்ல பழசு வந்து இது வந்து ஒரு பிளாஸ்டிக் பேடு ஒன்று வரும். இன்னொன்று வந்து ரப்பரில் வரும். இந்த ரப்பர் பேடு பார்க்கும்போது தெரியும் நமக்கு இந்த இது வந்து நல்லா கனமாக இருக்கும். அதே இது இந்த வண்டியில் உள்ளதுக்கும் இதுக்கும் வச்சு பார்க்கும்போது தெரியும். அது வந்து இன்ஜின் ஹீட்டுக்கு எந்த அளவுக்கு மெல்ட் ஆகி இந்த ரப்பர் வந்து சுருங்கியிருக்குங்கிறத வந்து நம்ம பார்த்தாலே தெரியும். இந்த டை டைமிங் செயின் மாற்றும் போது இந்த டைமிங் செயின் பேடையும் வந்து நம்ம புதுசு போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் வண்டி ஓட்டுறதுக்கு இன்ஜினோட பெர்ஃபார்மன்ஸும் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் நண்பர்களே. அது மாதிரி இந்த பிளாஸ்டிக் பேடு இதுவும் பார்க்கும்போது தெரியும், இந்த இடம் ஃபுல்லாமே ரொம்பவும் தேஞ்சிருச்சு. நம்ம புதுசில் பார்க்கும்போது நமக்கு வந்து அந்த இதில் வந்து ஒரு காடி மாதிரி ஸ்டெப்பு மாதிரி இந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த பழசில் பார்க்கும்போது அது ஃபுல்லாமே ரொம்ப தேஞ்சிருச்சு. இது இந்த அளவுக்கு தேய்றதுக்கு வந்து என்ன காரணம்னு பார்க்கும்போது இந்த வண்டியில் வந்து டைமிங் செயின் டென்ஷனரை செயின் போனனால இது வந்து வெள்ளடிச்சு போட்டிருக்காங்க. அதனால செயினை போய் இந்த டென்ஷனர் வந்து ரொம்ப அமுக்கி பிடிக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா இந்த பேடு கீடு எல்லாமே வந்து நமக்கு இந்த அளவுக்கு தேஞ்சிருது. இது போக இன்னும் ஓட ஓட என்ன ஆகும்னா இதுனா ரொம்ப தேஞ்சி இந்த இன்ஜின் கேஸ் எல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு பிடிச்சி ஓடணும் வண்டினா நம்ம ரெண்டு மூணு வண்டி வந்து வேலை பார்த்துருக்கோம் நண்பர்களே. அதனால் மேக்ஸிமம் பார்க்கும்போது இந்த டைமிங் செயின் செயினை தான் மாற்றணும். இந்த மாதிரி வந்து டென்ஷனரை வந்து வெள்ளடிச்சு போடக்கூடாது. நம்ம அந்த டென்ஷனர் வந்து ஒரிஜினல் வாங்கியிருக்கு. ஒரிஜினலோட ரேட் எவ்வளோன்னா இரநூத்தி ஏழு ரூபா வருது. இது Pulsar two twenty two twenty one fifty one eighty எல்லாத்துக்கும் பார்க்கும்போது இந்த டென்ஷனர் வந்து ஒரிஜினாலிட்டியாக ஒன்று ஒரே போல தான் வரும் நண்பர்களே. அப்போ வந்து இந்த வண்டியில் வந்து ஆயில் பம்பு, இந்த ஆயில் பம்பு வந்து இந்த இடத்துல இருக்கும். இதெல்லாம் வந்து ப Pulsar two twenty Pulsar எல்லா வண்டியிலும் பல்சர் மாடல் வண்டியில் ஃபுல்லாமே இந்த ஆயில் பம்பெல்லாம் வந்து நம்ம ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா கலட்டி நல்லா க்ளீன் பெட்ரோல் வாஷ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணோம்னா இந்த இப்போ இந்த வீல் சுற்றுறதுக்கு வந்து டைட்டாக இருக்குது. இதே இது நம்ம க்ளீன் பண்ணிட்டோம்னா சுற்றி விட்டோம்னா நல்லா ஃப்ரீயாக சுற்றும். நமக்கு ஆயில் வந்து இது வழியாக தான் வந்து பம்புக்கு வந்து இது பம்பாகி இந்த ஹோல்ஸ் வழியாக கிளச்சு கவர் வழியாக அந்த கிராங்குக்கு வந்து நல்லா ஃப்ரெஷராக வந்து ஆயில் வந்து பம்பாகும். பம்பாகிற நேரம் என்ன ஆகும்னா நம்ம அந்த ஆயில் ஃபில்டரில் இருந்து வர இந்த டஸ்ட்டு இன்ஜினோட தேய்மானம் ஃபுல்லாமே இந்த இடத்துல அரைச்சி நிற்கும். இந்த இப்போ பார்க்கும்போது தெரியும், இந்த இடத்துல ஃபுல்லாமே வந்து அரைச்சி நிற்கும். ஏன்னா நம்ம பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா இதெல்லாம் கலட்டி நல்லா இந்த மூணு ஸ்க்ரூ ஸ்டார் ஸ்க்ரூவையும் கலட்டி இதையும் கலட்டி நல்லா பெட்ரோல் வாஷ் பண்ணி மாட்டோம்னா இன்னும் இன்ஜினுக்கு வந்து ஆயில் சர்க்கியூஷன் நல்லா இருக்கும்போது உங்களுக்கு மைலேஜ் நல்லா கிடைக்கும். அதேமாதிரி வண்டி பிக்கப்பும் நல்லா இருக்கும் நம்ம. ஏன்னா இன்ஜின் ஆயில் சர்ஃபேஸ் வந்து ரொம்பவும் ஃப்ரீயாக இருக்கும். இதையும் வந்து நம்ம சர்வீஸ் சர்வீஸுக்கு கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிறணும் ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா இந்த Pulsar two twenty வண்டியில். அது போக வந்து இந்த வண்டியில் வந்து இந்த கீர்லோடு பல்லு இந்த இந்த இடத்துல வரும். இந்த கீர்லோடு இந்த கீர்லோடை வந்து நம்ம எந்த வசம் வச்சு மாட்டணும் அப்படிங்கிறத இதை நான் புதுசு மாட்டி எப்படி மாட்டுறேன்னு பார்க்கேன். ஏன்னா இந்த சைடு வந்து ஒரு காடி மாதிரி இருக்கும், இந்த சைடு வந்து காடி இருக்காது. இந்த காடி உள்ள பக்கம் வந்து எந்த சைடு வரும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோலேயே பார்ப்போம். இந்த கீழோட பல்லுன்னா வந்து நான் நம்மக்கிட்ட ரெகுலராக வேலைக்கு வர வண்டி ஃபுல்லாமே இந்த பத்தாயிரம் கிலோமீட்டர் ஒருக்கா இந்த ஆயில் பம்பை க்ளீன் பண்ணும்போது இந்த கீழோடு ரெண்டு பிளாஸ்டிக் பல்லும் அதில் வர ரெண்டு ஃப்ரீங்க வந்து புதுசு போட்டுருவேன். ஏன்னா அந்த பிளாஸ்டிக் பல்லு வந்து இன்ஜின் ஹீட்டுக்கு வந்து கொஞ்சம் சுருங்கிரும். சுருங்கும் போது என்ன ஆகும்னா இந்த வண்டி வந்து ஒரு மாதிரியாக கட கட கடன்னு ஒரு சவுண்டு கேட்கும், டப்பு டப்புன்னு. அது வந்து இதை வந்து நம்ம அந்நேரம் வந்து இந்த கீர் லோடு பல்லையும் இந்த ஃப்ரீங்கும் வந்து ஒரிஜினல் வாங்கி மாட்டினோம்னா அந்த சவுண்டு வந்து இருக்காது. இந்த லோடு பண்ணி மாட்டணும். இந்த கீர் லோடு ஃப்ரீங்கையும் இதையும் பல்லையும் மாட்டி இதை எப்படி லோடு பண்ணி மாட்டுறது அப்படிங்கிறது இந்த வீடியோலேயே பார்ப்போம். இந்த கீர் லோடு பல்லு ஒன்று வந்து எழுபத்தாறு ரூபா வரும். இந்த ஃப்ரீங் வந்து ஒன்று வந்து பத்து ரூபா இல்லை பதினஞ்சு ரூபா வரும் நண்பர்களே. இந்த கீர் லோடு பல்லு இந்த ஃப்ரீங்கி வந்து இந்த வண்டிக்கு வந்து நம்ம இன்ஜின் வேலை பார்க்கனால புதுசு போட்டுருவோம். அப்போது இந்த வண்டியில் வந்து கிளச்சு அசம்பிளி பார்க்கும்போது தெரியும், இந்த கிளச்சு அசம்பிளி வந்து ரொம்பவும் தேஞ்சு போய் தான் இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு. நம்ம அதுக்கு பிறகு கிளச்சு அசம்பிளி வந்து ஒரிஜினல் வாங்கியிருக்கோம். இந்த ஒரிஜினலில் வந்து டூ டுவெண்ட்டிக்கு வந்து ஆறு பிளேட் வரும். இதே இது ஒன் ஃபிஃப்டினா இந்த பிளேட்டு வந்து அஞ்சு பிளேட்டு தான் வரும். இதில் வந்து ஆறு பிளேட் வரும் டூ டுவெண்ட்டியில் வந்து. இதோட ரேட்டு என்ன வருதுன்னு பார்க்கும்போது கிளச்சு அசம்பிளி வந்து ஆயிரத்தி அறநூற்றி ஏழு ரூபா கிட்ட வருது. ஏன்னா இந்த பல்சர் வண்டியை பொறுத்தளவு நம்ம வந்து இந்த இதில் வந்து கிளச்சு பிளேட்டை மட்டும் நம்ம வந்து மாற்றக்கூடாது. இந்த மாதிரி வந்து கிளச்சு அசம்பிளியை மாட்டினா தான் நமக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லாயிருக்கும் நண்பர்களே. இந்த கிளச்சு அசம்பிளியும் நம்ம வந்து இந்த வண்டிக்கு வந்து புதுசு வாங்கி மாட்டிடுவோம். அதே மாதிரி இந்த இதில் இந்த கிளச்சை மாட்டும் போது நமக்கு வந்து இந்த கிராங்கில் உள்ளது வந்து ரைட்டு மரம் வரும், இந்த சைடு உள்ளது வந்து லெஃப்ட்டு மரம் வரும். இந்த ரெண்டு நட்டையும் வந்து நம்ம இப்போ வந்து கழட்டியிருக்கோம். இந்த ரெண்டு நட்டையும் வந்து லெஃப்ட் மரம் ரைட்டு மரம்னு சொல்லி எப்படி நம்ம வந்து கண்டுபிடிச்சி மாட்டுறது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோலேயே வந்து பார்ப்போம் நண்பர்களே. அப்போது அந்த வண்டியில் வந்து நம்ம இந்த கேம் சாஃப்ட்டு, இந்த டைமிங் செயின், பேரில் கிட்டு இதெல்லாம் மாட்டி நம்ம இந்த இதில் வந்து பேஸ்ட்டு வந்து எப்படி வச்சு நம்ம மாட்டணும் அப்படிங்கிறது இந்த வீடியோலேயே பார்ப்போம். இந்த கார்புட்ரு, இந்த வண்டியில் வந்து கார்புட்ரை வந்து நம்ம கழட்டியிருப்போம். கார்புட்ருனா நல்லா நீட்டாக பெட்ரோல் வாஷ் பண்ணி ஒரு what water வாஷும் ஒன்று ஒன்று வாட்டர் வாஷ் அடித்து நம்ம க்ளீன் பண்ணி நல்லா நீட்டாக மாட்டுவோம். ஏன்னா ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது. இந்த வண்டிக்கு இன்ஜின் ஆயிலு நம்ம பஜாஜ் ஒரிஜினல் ஆயிலே வாங்கியாச்சு. இது வந்து பத்தாயிரம் கிலோமீட்டர் கம்பெனிக்காரங்க சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு டு மூவாயிரம் கிலோமீட்டரில் மாட்டினோம்னா இன்ஜினோட லைஃப் இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா இது பத்தாயிரம் கிலோமீட்டர் போட்டு கீழே பார்க்கும்போது தெரியும், சின்ன எழுத்துல போட்டிருப்பாங்க. ஐயாயிரம் கிலோமீட்டர் தான் கம்பெனிக்காரங்க ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. நம்ம மூவாயிரம் கிலோமீட்டர்லேயே வந்து நம்ம இதை மாற்றிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் நண்பர்களே, இன்ஜினோட நாய்ஸ் எல்லாமே. இப்போ நம்ம வந்து இந்த வண்டியில் வந்து பிஸ்டன், புது பிஸ்டனை மாட்டி எப்படி வந்து ரிங்ஸை வச்சு மாட்டுறது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இந்த கிளச்சு, அப்போ இந்த கிளச்சு கவரு இதுலேயும் ரொம்பவும் ஃபுல்லாக வெறும் டஸ்ட்டாக இருக்குது. இதெல்லாம் எல்லாத்தையும் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி எப்படி இந்த வண்டியை டைமிங் வச்சு எப்படி மாட்டுறது அப்படிங்கிறத பார்ப்போம் நண்பர்களே. நம்ம இந்த வண்டிக்கு வந்து புது பிஸ்டனை மாட்ட போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த இன்ஜின் கேஸில் உள்ள டஸ்ட்டை ஃபுல்லாமே நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. இந்த கிளச்சு கவர்லையும் ரொம்பவும் கருப்பு கருப்பாக டஸ்ட்டாக இருந்துச்சு, அதை ஃபுல்லாமே பெட்ரோல் வாஷ் பண்ணியிருக்கு. இந்த சைடு வந்து கிளச்சு மாட்டுறதுக்கு கிளச்சு பெல்லையும் பெட்ரோல்ட்டாக நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி இந்த கெட்டு இந்த கேம் சாஃப்ட்டு எல்லாமே வந்து நல்லா நீட்டாக பெட்ரோல்ட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. இந்த ஆயில் பம்பு, இந்த வண்டியில் வந்து ஆயில் பம்பு ரொம்பவும் டஸ்ட்டாக இருந்துச்சு, அதையும் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ண பிறகு இதை சுற்றும் போது தெரியும் நமக்கு நல்லா ஃப்ரீயாக வேகமாக சுற்றும். இதே இது வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை சுற்றி பார்த்தோம். சுற்றுறது வந்து ரொம்பவும் டைட்டாக இருந்துச்சு. ஏன்னா அந்த இது உள்ளெல்லாம் ஆயிலாக இறங்கி கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதே மாதிரி ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா இந்த பல்சர் டூ டுவெண்ட்டியில் இந்த ஆயில் பம்பை மட்டும் கழட்டி இதே மாதிரி க்ளீன் பண்ணி போட்டால் இன்ஜினுக்கு ஆயில் சர்க்குலேஷன் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் நண்பர்களே. இந்த வண்டியில் வந்து நம்ம வந்து பிஸ்டனில் வந்து ரிங்ஸை வந்து எப்படி வச்சு மாட்டோம்னா, பிஸ்டனை மொதல் மாட்டும் போது இந்த வசம் வச்சு மாட்டணும். இந்த அம்புக்குறி வந்து சைனசர் சைடு இருக்கிற மாதிரி இந்த பிஸ்டன் வந்து அம்புக்குறி வந்து இந்த சைடு வச்சு தான் மாட்டணும். இந்த ரிங்ஸை வந்து எந்த வசம் வச்சு மாட்டினா ஆயில் சர்க்குலேஷன் வந்து ஒன்று போல் இருக்குன்னு பார்க்கும்போது, இப்போ இந்த மேலே உள்ள இந்த வெள்ளை ரிங்ஸோட வசம் வந்து நான் இந்த சைடு வச்சுருப்பேன், இந்த ஆப்போசிட்டு. அதே இது வந்து இந்த கீழே வந்து கருப்பு கலர் ரிங்ஸு அது பார்க்கும்போது அதுக்கு நேராக ஆப்போசிட் வச்சுருப்பேன். கீழே வந்து நடுவில் ஆயில் ரிங்ஸ் போட்டிருப்பேன். அதுக்கு மேலே வந்து ரெண்டு சின்ன ரிங்ஸ் வரும். அதை வந்து ஒரு சைடு காடியை வந்து இந்த இருக்குல்ல இந்த இந்த இடத்துல வச்சு மாட்டியிருப்பேன். அதே இது வந்து இதுக்கு நேராக ஆப்போசிட்டு இந்த சைடு வந்து இன்னொரு காடியை வச்சு மாட்டணும். நம்ம இந்த மாதிரி வச்சு மாட்டினோம்னா இந்த இந்த மாதிரி காடி வந்து மேலே இருக்கணும். இந்த மாதிரி இந்த காடி ஃபுல்லாமே இந்த ஆப்போசிட் ஆப்போசிட் இந்த நாலு ரிங்ஸுக்குரிய காடியும் ஆப்போசிட் ஆப்போசிட் வச்சு மாட்டினோம்னா நமக்கு வந்து வண்டி ஓடும் போது ரிங்ஸ் வந்து சுத்தம் சுத்தும் போது நம்ம ஆப்போசிட் ஆப்போசிட் வச்சுருக்கனால ஆயில் சர்க்குலேஷன் பார்க்கும்போது பிஸ்டனுக்கு வந்து ஒன்று போல் சர்க்கன் சர்க்குலேஷன் ஆகும். அப்படிங்கிறப்ப நம்ம என்ன தான் விரட்டி வண்டி ஓட்டினாலும் இன்ஜின் வந்து சீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி நண்பர்களே. இதே மாதிரி தான் நான் எல்லா வண்டிக்கும் வந்து ரிங்ஸை வந்து வசமாக வச்சு நம்ம வந்து மாட்டணும். இப்போ இந்த பின்னை வந்து மாட்டி இதில் வந்து ஒரு லாக் வரும், அதையும் மாட்டி பேரில் வந்து மாட்டுவோம். பேரில் மாட்டுறதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி இந்த இடத்துல வந்து ரெண்டு ஸ்டெடி பின்னை வச்சு தான் மாட்டணும். இந்த ஸ்டெடி பின் இல்லாமல் நம்ம வந்து மாட்டிடக்கூடாது, அதை வச்சு மாட்டிக்கிறோம். இந்த கேஸ் கட்டு நம்ம ஒரிஜினல் கேஸ் கட்டை வச்சு இதுக்கு பேஸ்ட்டோ எதுவுமே போட தேவையில்லை, அப்படியே கேஸ் கட்டை மட்டும் வச்சு மாட்டிடலாம். நம்ம இப்போ பிஸ்டன் பே பேரில் மாட்டிட்டு அதுக்கப்புறம் ஹெட்டை வந்து நம்ம எப்படி மாட்டுறது அப்படிங்கிறத பார்ப்போம் நண்பர்களே. நம்ம அந்த வண்டிக்கு வந்து பிஸ்டன் பேர்லையும் நல்லா கரெக்டாக பொசிஷராக நம்ம மாட்டியாச்சு. கீழே ரெண்டு ஸ்டெடி பின் அந்த சைடு வச்சு மாட்டியிருக்கு. மேலே வந்து கேஸ் கட்டு நம்ம ஒரிஜினல் மாட்டியிருக்கோம். அது போக இதுலேயும் ஒரு ஸ்டெடி பின்னு, இங்கே ஒரு ஸ்டெடி பின்னு, இந்த இடத்துல ஒரு ஸ்டெடி பின்னு வச்சு நம்ம டைமிங் செயின் பேடை வந்து இந்த பிளாஸ்டிக் பேடை வந்து நம்ம சொருவி தான் இந்த கேஸ் கட்டை மேலே மாட்டணும். மாட்டி நம்ம இப்போ வந்து கெட்டை வந்து மாட்டிடலாம். கெட்டை மாட்டிட்டு அதுக்கப்புறம் டைமிங் செயினை மாட்டி நம்ம இந்த வண்டிக்கு வந்து டைமிங் வந்து எப்படி வச்சு மாட்டணும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அப்போது இந்த ஆயில் பம்பு எல்லாத்தையும் மாட்டிடலாம். இந்த வண்டியில் வந்து நம்ம நம்ம கார் ஓட்டரையும் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. பெட்ரோல் வாஷ் பண்ணி நல்லா நீட்டாக வாட்டர் வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா நம்ம கார் ஓட்டுற மொதல் பார்க்கும்போது ரொம்பவும் டஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ அந்த டஸ்ட்டு எதுவுமே இல்லை, நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. இந்த கார் ஓட்டரையும் நம்ம வந்து மாட்டிடலாம். நம்ம இப்போ வந்து கெட்ட மாட்டி டைமிங் எப்படி வச்சுக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம் நண்பர்களே.
நம்ம இந்த வண்டிக்கு வந்து ஆயில் பம்பையும் மாட்டியாச்சு, டைமிங் செயினும் மாட்டி டைமிங் செயின் பேடு இது எல்லாத்தையும் எலுக்கி போட்டோம்னா நல்லா ஃபுல் டைட் பண்ணியாச்சு. கெட்டையும் மாட்டியாச்சு. இங்கே மேலே வந்து கேம் சாஃப்ட்டை மாட்டி டைமிங் வச்சுருக்கோம். டைமிங் வந்து இந்த டீ மார்க் வந்து மேலே இருக்கணும். இந்த சைடு ஒரு புள்ளி, இந்த சைடு ஒரு புள்ளி இருக்கும் கோடு மாதிரி. அந்த ரெண்டு கோடும் இதுக்கு சமமாக இருக்கணும். இந்த மாதிரி தான் டைமிங் வைக்கணும். அந்த நேரத்தில் நம்ம வந்து இப்போ வந்து பிஸ்டன் அந்த வழியை பார்த்தா தெரியும். பிஸ்டன் வந்து டாப்பில் இருக்குது, பார்க்கும்போதே தெரியும், வெள்ளை கலரில் உள்ளே தெரியும். இந்த மாதிரி டாப்பில் வச்சு தான் நம்ம டைமிங் வச்சு மாட்டணும். அதுமாதிரி இந்த கிராங்கில் வர இந்த கோடும் இந்த இன்ஜின் இந்த கோடும் இந்த இன்ஜின் கேஸில் ஒரு கோடு வரும். இது ரெண்டும் ஒன்று போல் இருக்கா என்னன்னு செக் பண்ணிக்கிறணும். இப்படி தான் வச்சு நம்ம டைமிங் வச்சு மாட்டணும். இந்த டைமிங்கில் வந்து நம்ம ஒரு காடி எதுவும் கம்மியாக வச்சு மாட்டினோம்னா வண்டிக்கு வந்து பிக்கப் இருக்காது, ஒரு மாதிரியாக தட தட தடன்னு ஓடுற ஒரு ஃபீலிங் இருக்கும். அதனால் டைமிங் வந்து இந்த வண்டியில் வந்து ரொம்பவும் கரெக்டாக வைக்கணும் நண்பர்களே நம்ம. அது மாதிரி இங்கிட்டு வந்து நம்ம இந்த ஆயில் சர்க்குலேஷன் ஆகிற ஒரு போல்ட்டு வந்து வரும், ஒரு டீப்பு மாதிரி வரும். இந்த ஆயில் சர்க்குலேஷன் வர்றதுக்கு இங்கிட்டு ஒரு வாசரு, இங்கிட்டு ஒரு வாசர், பித்தளை வாசர் வச்சு நம்ம மொதல் வந்து இதை வந்து கைட்டை மரம் ஏற்றிக்கிறணும். ஏற்றிட்டு தான் டைட் பண்ணணும். ஏன்னா ஆப்போசிட் உள்ளது வந்து அலுமினியம் மரம். நம்ம டைட்டாக ஏறுதுன்னு சொல்லி பானை ரெய்னர் போட்டு மாட்டிட்டோம்னா நமக்கு வந்து பேரல் கிட்டில் மரம் போக ஆரம்பிச்சிடும். அப்படிங்கிறப்ப இந்த இடத்துல ஆயில் லீக் ஆக கம்ப்ளைண்ட் வந்துடும். அதனால் இதை போட போல்ட்டை போடும்போது ரொம்பவும் கவனமாக நம்ம போடணும். அப்போ இந்த வண்டியில் வந்து டைமிங் செயின் டென்ஷனராக ஏற்கனவே வந்து வெள்ளடிச்சு போட்டிருப்பாங்க. அதுக்கு நம்ம வந்து புதுசு வந்து ஒரிஜினலே வாங்கியிருக்கு. இந்த கேஸ்கட்டை போட்டு இதுக்குரிய போல்ட்டு, இந்த ரெண்டு போல்ட்டு கரெக்டான அளவான போல்ட்டை தான் இந்த வண்டியில் எந்த போல்ட்டை கட்டணுமோ அந்த போல்ட்டை தான் போடணும். ஏன்னா ஒரு சில நேரத்துக்கு வந்து நம்ம மாட்டும் போது இந்த போல்ட்டு வந்து வேறு போல்ட்டு எதுவும் கொஞ்சம் நீளமான போல்ட்டு அந்த மாதிரி போட்டோம்னா என்ன ஆகும்னா இந்த பேரலில் வந்து மரம் போகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால் ரொம்பவும் கவனமாக இந்த போல்ட்டையும் நம்ம போட்டு நம்ம வந்து இதையும் மாட்டிடலாம். இந்த சைடு வந்து நம்ம வந்து கார் ஊட்ரு கார் ஊட்ரு வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இந்த கார் ஊட்டரையும் அந்த சைடு வந்து மாட்டிடலாம். மாட்டிட்டு இந்த வண்டியில் வந்து கீரலோட பல்லு மாட்டும் போது டைமிங் எப்படி இருக்கும்னா இது வந்து டாப்பில் இருக்கணும். இந்த கிராங்குக்குரிய இந்த கோடும் இந்த இன்ஜின் கேஸில் உள்ள கோடும் ரெண்டு ஒன்றோட இருக்கணும். பிஸ்டன் வந்து நமக்கு வந்து இதே மாதிரி டாப்பில் இருக்கணும். டாப்பில் வச்சு தான் நம்ம வந்து இந்த இந்த இதில் வந்து ஒரு கோடு மாதிரி இருக்கும். அது வந்து இந்த இன்ஜின் கேஸில் ஒரு கோடு மாதிரி இருக்கும். அதுக்கும் இதுக்கும் இப்படி சுற்றி விட்டோம்னா கரெக்டாக அந்த இடத்துல வந்து நிற்கும். அந்த இதில் வச்சு தான் நம்ம இந்த கீரலோடு பல்லை வந்து மாட்டணும். ஏன்னா இதில் வந்து நம்ம கீரலோடு பல்லு மாட்டும் போது இந்த டைமிங் ஏதோ மாறி இருந்துச்சு, இல்லாட்டி இன்ஜினில் உள்ள டைமிங் மாறி இருந்துச்சுன்னா நமக்கு வண்டி வந்து பெர்ஃபார்மன்ஸ் இருக்காது. ஒரு மாதிரியாக வண்டி வந்து சட சட சடன்னு ஓடுற ஒரு ஃபீலிங் இருக்கும். ஏன்னா அந்த ஆக்சிடென்ட்டை கொடுத்தோம்னா கட கடக்குன்னு ஒரு மாதிரியாக சவுண்டு கேட்கும். அதனால் இதை டைமிங் வந்து நம்ம கரெக்டாக வைக்கணும். இது வந்து எத்தனை ஸ்டெப் வைக்கணும்னா ரெண்டு ஸ்டெப் வச்சு மாட்டுவேன். அப்போ தான் வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். நம்ம மாட்டும் போது இந்த இடத்துல வந்து ஒரு வாசரு, இந்த ஆப்போசிட்டு ஒரு வாசரு, அந்த ரெண்டு வாசரும் போட்டு தான் மாட்டணும்.
நான் கழட்டும் போது சொல்லியிருப்பேன், இந்த கீரோடு பல்ல மாட்டும் போது இந்த சைடு வந்து லைட்டாக ஒரு ஸ்டெப்பு மாதிரி இருக்கும். அது எந்த வசம் வச்சு மாட்டோம்னா, இந்த லைட்டாக ஸ்டெப்பு மாதிரி உள்ளது வந்து இன்ஜின் கேஸில் சொருகி மாட்டணும். இந்த சைடு வந்து ஸ்டெப்பு இல்லாமல் இருக்கும். இதை வந்து வெளியே வச்சு மாட்டினா தான் நமக்கு கரெக்டான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கிடைக்கும் நண்பர்களே. இதையும் வந்து நம்ம கரெக்டாக பொசிஷனாக மாட்டிடுவோம். மாட்டிட்டு இதில் வந்து கிளச்சு நட்டு, இந்த கிளச்சு நட்டில் லெஃப்ட்டு மரம் ரைட்டு மரம்னு சொல்லி நம்ம எப்படி கட் கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தோம்னா, இப்போ இந்த இதில் வந்து இந்த கோடு எதுவுமே இருக்காது, பார்க்கும்போது தெரியும் இந்த கோடு இருக்காது. அதே இது இன்னொரு நட்டில் வந்து கோடு இருக்கும், இந்த மாதிரி ஒரு ரவுண்டாக கோடு இருக்கும். இந்த கோடு உள்ளது வந்து இந்த சைடு வந்து லெஃப்ட்டு மரம் வரும், லூஸ் பண்ணால் டைட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இதை நான் மாட்டி காட்டுறேன். இது வந்து லெஃப்ட்டு மரம். இந்த கோடு உள்ளது வந்து நம்ம எப்பயுமே லெஃப்ட்டு மரம்னு பார்த்துக்கணும். கோடு இல்லாதது வந்து ரைட்டு மரம். ஏன்னா நம்ம மாற்றி ஒரு கண்ணோ ஏதோ போட்டு டைட் பண்ணுறோம் அப்படின்னா மரம் அடியாருக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால ரொம்ப கவனமாக இந்த ரெண்டு நட்டையும் கழட்டினோம்னா பல்சர் எல்லா வண்டிக்கும் இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வரும். இந்த மாதிரியே இங்கிட்டு போட்டு டைட் பண்ணிட்டோம்னா நம்ம கிராங்கில் உள்ள மரம் வந்து அடியாருக்கு வாய்ப்பு ரொம்ப இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக டைட் பண்ணணும். அதே மாதிரி இதை வந்து நம்ம வந்து சுற்றில்ட்ட அடித்தோ ஏதோ கழட்டக்கூடாது கழட்டக்கூடாது. ஏன்னா கழட்டினா இந்த சாஃப்ட் வந்து பெண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இந்த சாஃப்ட்டும் பெண்டாயிரும். அதனால் கரெக்டான பிட்டை போட்டு நம்ம டாமியை வச்சு தான் டைட் பண்ணணும். வெற்றும்பு வச்சு வெட்டி நம்ம வந்து கழட்டிடக்கூடாது. இப்போ இந்த வண்டியில் வந்து நம்ம வந்து இந்த கீழோடு பல்லு அது போக இந்த ஆயில் பம்பனா கரெக்டாக பொசிஷனாக எல்லாத்தையும் மாட்டிட்டு இந்த கிளச்சு கவரையும் மாட்டிடுவோம். மேலே வந்து மேலே டாப் கவரு வால்வு டோர் கவரை போடுறதுக்கு வந்து நம்ம வந்து இதுக்கு வந்து பேஸ்ட் வந்து எந்த பேஸ்ட்டை யூஸ் பண்ணுவோம்னு பார்க்கும்போது இந்த அறநூற்றி அறுபத்தாறு பேஸ்ட்டை தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா இது வந்து ரப்பர் பேஸ்ட் வரும், போட்டிருக்கதே தெரியாது, நல்லாவும் இருக்கும், ஆயில் லீக்கு எதுவுமே வராது. நம்ம இதை மாட்டும் போது இந்த வால்வு நட்டு பார்க்கும்போது தெரியும் லைட்டாக தேஞ்சிருக்கும், இந்த சைடும் தேஞ்சிருக்கும். இந்த சைடு வால்வு நட்டு வந்து நமக்கு வந்து லைட்டாக தேஞ்சிருக்கு. இந்த வால்வு நட்டை வந்து நம்ம ஹீரோ ஹோண்டா ஃபெண்டருக்குரிய வால்வு நட்டையே வந்து நம்ம ஒரிஜினலையும் நம்ம இந்த டோரை மாட்டிட்டு மாட்டிக்கலாம். இப்போ நம்ம இந்த சை இந்த வால்வு டோரு அது போக இந்த கிளச்சு எல்லாத்தையும் மாட்டி வண்டியை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். இந்த சைலன்சரு எல்லாம் மாட்டி நம்ம இந்த வண்டியில் வந்து சைலன்சரையும் மாட்டியாச்சு. அதுபோக இந்த சைடு வந்து கிளச்சு கிளச்சையும் மாட்டி பேரல் கிட்டு ஹெட்டு எல்லாமே வந்து மாட்டியாச்சு. பெட்ரோல் டேங்கையும் மாட்டியாச்சு. இப்போ இந்த வண்டியை வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம்.
இப்போ நம்ம வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்த்ததில் நம்ம வேலை பார்க்குறதுக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணி பார்த்தோம். சைனஸ்லேருந்து ரொம்பவும் புகையாக வந்துச்சு. அது எதனாலன்னு பார்க்கும்போது இந்த பேரல் கிட்டில் வந்து நமக்கு பிஸ்டன் எல்லாமே வந்து தேங்கிருந்துச்சி. இந்த பிஸ்டன் பேரில் வந்து ஓனிங் பண்ணாமல் பேரல் கிட்டாவே வந்து நம்ம வந்து புதுசு போட்டாச்சு. அது போக வந்து இந்த வால்வு ரெண்டு, ஏன்னா பிஸ்டன் வந்து நம்ம மாற்றின மாதிரி இருந்தால் வால்வையும் வந்து நம்ம மாற்றிடணும். வால்வும் நம்ம ஒரிஜினல் வாங்கி மாட்டியிருக்கு. இப்போ ஆஃப் இன்ஜின் வேலை பார்த்ததுனால நம்ம வந்து கிளச்சு அசம்பிளியும் புதுசு போட்டாச்சு. இந்த timing chain, timing chain pad, அதுபோக வந்து டைமிங் செயின் டென்ஷனரு இது ஏற்கனவே வெல்டடிச்சு போட்டிருந்தாங்க, அதையும் புதுசு போட்டு ரெண்டு ஃபார்க் ப்ளக்கு, ரெண்டு ஃபார்க் ப்ளக்கும் அப்பாச்சிக்குரிய ஃபார்க் ப்ளக்கே வந்து இந்த வண்டிக்கு வந்து நம்ம வந்து போட்டிருக்கு நண்பர்களே. அதுக்கப்புறம் இந்த வண்டியில் வந்து நம்ம இன்ஜின் ஆயில்னா ஊற்றியாச்சு. ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் ஓடினோடனையும் இன்ஜின் ஆயிலை மட்டும் பிடுங்கி விட்டு மறுபடியும் வந்து நம்ம மாற்றிடணும். மாற்றிட்டோம்னா அடுத்து ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு ஒருக்க நம்ம இன்ஜின் ஆயில் மாற்றி மெயின்டைன் பண்ணால் வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். நம்ம அந்த வண்டியை வந்து வேலை பார்க்குறதுக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணி பார்த்தோம். இன்ஜின் சவுண்டுனா வந்து ரொம்பவும் சவுண்டாக கேட்டுச்சு. இப்போ அந்த சவுண்டு எல்லாமே வந்து நமக்கு வந்து அரெஸ்ட் ஆயிடுச்சு நண்பர்களே. அதுபோக இந்த வண்டியை வந்து நம்ம வந்து விரட்டி ஓட்டலாம்னா விரட்டி ஓட்டலாம். ஏன்னா நம்ம வந்து பிஸ்டன் பேரல் கிட்டுனா புதுசு போட்டோம். மொதல் நம்ம வேலை பார்த்ததுனால ஒரு ஐநூறு ஒரு ஆயிரம் கிலோமீட்டருக்கு ஃபஸ்ட்டு ஆயில் மாற்றதுண்டியும் நம்ம கொஞ்சம் விரட்டாமல் ஒரு அறுபது எழுபதுலேயே போய்க்கிறோம் வண்டி தான். அதுக்கப்புறம் வந்து ஆயில் மாற்றின பிறகு நம்ம நல்லா விரட்டி போய்க்கலாம். ஆயிரம் கிலோமீட்டர் ஓடனோடனையும் நம்ம இந்த வண்டியில் வந்து வால்வு, இந்த வால்வு வந்து டைமிங் வச்சு இந்த ரெண்டு சைடு வால்வு டோரையும் கழட்டி டைமிங் வச்சு நம்ம வால்வை மட்டும் நம்ம இந்த வண்டியில் வந்து செக் பண்ணி ஆயில் மாற்றணும். அதான் நண்பர்களே, இன்றைக்கி வந்து இந்த Pulsar two twenty வண்டி வந்து நம்மக்கிட்ட வந்து இன்ஜின் ஒர்க்குக்காண்டி வந்ததுனால நம்மளுடைய யூடியூப் சேனலில் ஒரு பதிவாக போடுன்னு தான் போட்டிருக்கேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.